சுடரை கனிவுடன் வெளிப்படுத்தினீர். கிறிஸ்துவின் நிறைய இயல்பில் நாங்கள் பங்கு பெறவும் விண்ணக ஞானத்தை கற்றுக்கொள்வதால் நிலை வாழ்வுக்கு தகுதியுடு உடையவராய் திகழவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். சொல்லுவார்கள். நாங்கள் தெளிவான ஒரு பார்வையை பார்ப்பதற்கு இரண்டு கண்களும் அவசியம். பல வேளைகளில் நாங்கள் நினைக்கலாம், ஒரு கண்ணாலே நாங்கள் பார்க்க முடியும் தானே என்று. ஆனால் ஒரு கண்ணாலே நாங்கள் பார்க்கிற பார்வை தெளிவான பார்வை அல்ல. நீங்கள் வேண்டுமென்றால் ஒரு கண்ணை மூடிக்கொண்டு பார்த்து பாருங்கள். ஒரு தெளிவான முழுமையான ஒரு பார்வையை நாங்கள் பெற வேண்டும் என்றால் இரண்டு கண்களும் அவசியம். ஆகவே ஒரு சமூகத்துக்கு ஆலயம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவுக்கு முக்கியமானது பாடசாலை. இந்த இரண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்வை புடமிடுகின்ற இடங்களாக இருக்கின்றன. குறிப்பாக சிறு பிள்ளைகளுடைய வாழ்விலே அவர்களுடைய எதிர்கால வாழ்வு இந்த இரண்டு விடயங்களிலேயும் தங்கி இருக்கிறது. சிறு வயதிலே அவர்கள் இந்த ஆலயத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள், பாடசாலையை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதில் அவர்களுடைய எதிர்காலம் தங்கியிருக்கிறது. அது எங்கள் எல்லாருடைய அனுபவமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வு அவனுடைய சிறு வயதிலே அவன் எவ்வாறு ஆலயத்தை பயன்படுத்துகிறானோ, பாடசாலையை பயன்படுத்துகிறானோ, அதிலேதான் அவனுடைய எதிர்கால வாழ்வு முழுவதும் தங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் எல்லாரும் எங்களுடைய அனுபவத்திலே பார்க்கிறோம். ஆகவே இறைவன் எங்களுக்கு இந்த இரண்டு விடயங்களையும் நிறைவாக தந்திருக்கின்றார். அதற்காகத்தான் நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றோம். குறிப்பாக எங்களுடைய
ஐம்பது ஆண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து குரு முதல்வரை அழைச்சி கொண்டு பாடசாலை மட்டும் செல்ல போயினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிபர், யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களும் இந்த இடத்துல சமூகம் அளித்து அழைச்சி செல்ல போயினோம். இப்போ அவரும் வந்து கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் இப்போ இந்த இடத்துல வந்துட்டார்.
கபடியில் நேஷனல் போன எங்கள்ட தம்பி நிற்கிறார்.
வலய வானவர் சங்கம் பலாலி வடக்கு உறவு பாலம் தற்பொழுது
விருந்தினர்களுக்கு மாலை அணிவிக்கின்றனர். ஆளாத்தி எடுக்கப்படுகிறது விருந்தினர்களுக்கு.
மருதலிங்கம் பிரதீபன் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டிருக்கின்றோம்.
The chief guest is Mister Marudhalingam Pradeepan, District Secretary, Jaffna District.
ප්‍රථමයෙන්ම පැවැත්වීමට නියමිතව තිබෙන්නේ ජාතික කොඩිය සහ පාසල් කොඩිය ඇසවීමයි. එම අවස්ථාවට මම ඉතා ගෞරවයෙන් ආරාධනා කරන්නේ දිසාපති ජාපනීය දිස්ත්‍රික්කය.
நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
மாவட்டம் வலிகாமம் மேயர் ஜெனரல் முதுமால அவர்களையும் பலாலி பங்கு தந்தை அருட்தந்தை மா சுதர்ஷன் அடிகளார் அவர்களையும் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் திரு இ அண்டன் அவர்களையும் பழைய மாணவர் சார்பாக
අංගය වන්නේ පොල්තෙල් පහන් සීලු දැන්වීමයි.
இந்த பாடசாலையின் முதலாவது அதிபர் தான் இந்த சிஸ்டர்.
வரங்களை பொழியும் வளம் நிறையூற்றி பரிசுத்த ஆவியே. தாயினும் நல்ல தலைவரென்றடியார்.
நெய்தல் மகள் பெற்றெடுத்த மங்கை இவள், இவளுக்கு இன்று பொன்னாள். நெய்தல் மகள் பெற்றெடுத்த மங்கை இவள், இவளுக்கு இன்று பொன்னாள். சுற்றமும் கூடி வர, ஆசிகள் அள்ளி வர அகவை ஐம்பதில் வாழ்த்துகிறோம். கருத்தோடு கல்வியும் கண்டிப்பான அன்பும் திறன்மிக்க நிர்வாகியும் எமை வழிபடுத்தும் எமது பாடசாலை முதல்வர் திரு சபாரட்னம் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்கின்றோம். சோழர் சபைதனிலே மக்கள் குரலோசை கேட்ட.
பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் அதிபரும் இன்றைய பொன்விழா நிகழ்வின் தலைவருமான பாடசாலையின் முதிவ முதல்வர் திரு சபாரட்னம் விஜயகுமார் அவர்களே, இன்றைய பொன்விழா நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களே, இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்படி பி ஜே ஜெபரண்ணம் அடிகளார் அவர்களே, ஏனைய சிறப்பு. ஒரு முறை ஒரு கிராமத்தில் நாலு இளையவர்கள் வீதியோரம் அமர்ந்திருந்து வழமையாக தங்களுடைய ஊரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் தங்களுடைய கிராமத்தை பற்றி அதனுடைய வாழ்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, அந்த காலத்திலே காரிலே பயணம் செய்பவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மிகவும் அரிதானவர்கள். அவ்வாறான ஒரு மனிதர் ஒரு